வணக்கங்க. இந்த KALAPURSHA தத்துவத்தில் பயன்படுத்தி ஒரு கூட்டு குடும்ப ஜாதகங்களில் எப்படியெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. பொதுவாக ஜோதிடங்கள் அப்படிங்கிறது நம்ம எந்த முறையை பயன்படுத்தி வேணாலும் பலன்கள் எடுக்கலாம். இது இந்த முறை தான் நல்லா இருக்குது, நட்சத்திரங்கள் வேலை செய்யாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த மாதிரியான கோட்பாடுகளை படிக்கிறீங்களோ, காரகத்துவங்கள், நட்சத்திரங்கள், எந்த அடிப்படையான விதிகளை படிக்கிறீங்களோ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்குது. இது இந்த எல்லை வரைக்கும் சொல்லலாம், இது இந்த இது வரைக்கும் சொல்லலாம் அப்படின்னு இருக்குது. அது வரைக்கும் அந்த கலைகளில் நம்ம தெளிவாக சொல்லலாம். நாடினா நாடிக்கு டிரான்சிட்டை பயன்படுத்தி திசாபுத்தி வரைக்கும் ஒரு எல்லை இருக்குது. பாரம்பரியத்துக்குன்னு பாவக்காரத்துவங்களில் ஒரு எல்லை இருக்குது. கேபி சிஸ்டத்துக்கு ஈவெண்ட்டு டேட்டு ஒரு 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 அந்தரம் என்ன செய்யும், அப்படி எந்தெந்த பாவங்களுக்கு நல்ல பலனை செய்யும் அப்படின்னு எடுக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஏரியா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஏரியாக்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பேஸ் வந்து KALAPURSHA தத்துவம். இந்த KALAPURSHA தத்துவம் அதோட இணைச்சா அது பலன் முழுமையாகிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த HOROSCOPE வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெராலிஸ் அட்டாக் ப்ராப்ளத்தில் கிட்டத்தட்டமாக ஒரு 15 வருட காலங்கள் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபருடைய ஹாரோஸ்கோப்பை தான் பார்க்குறோம். அவர் ஜாதகத்தில் என்ன மாதிரி காம்பினேஷன், அதுக்கப்புறம் அவங்க மனைவி ஜாதகம் வரும் பொழுது அது அவருக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது, பிள்ளைங்க 2 பெண் குழந்தைகள் அவங்க ஜாதகம் அந்த அந்த நபருக்கு எப்படி உடல் ரீதியாக தொந்தரவு படுறதுக்கு பாதிச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஆய்வு தான். இந்த மாதிரி நிறைய ஹாரோஸ்கோப்புகள் நம்ம மாதாந்திர வகுப்பு அப்படின்னு ஒரு வகுப்பில் நீங்கள் கொடுக்குற ஜாதகங்கள், நாங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகங்களை அங்கே நிறைய டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. அது ஒரு மாதாந்திர வகுப்புங்கிறது 5 ஞாயிற்றுக்கிழமை. இது 4வது மாதாந்திர வகுப்பு இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம். இப்போ இந்த ஹாரோஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆணோட ஹாரோஸ்கோப்பு, இவர் வந்து ரிஷப லக்னம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், லக்னம் அடுத்தது ஜீவக்கோள், இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த லக்னத்துக்கு அல்லது ஜீவக்கோளான குருவுக்கு சனியோட தொடர்பு, கேதுவோட தொடர்புகள், 12ஆம் பாவாதிபதியினுடைய தொடர்புகள் வரும் பொழுது அவங்களுக்கு உடல் ரீதியான சில பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக குரு அப்படிங்கிற இடத்துக்கு சனியினுடைய 3வது பார்வை இருக்கு. சனியினுடைய 3வது பார்வை ஜீவக்கோளுக்கு இருக்கு. அதே மாதிரி குரு வந்து என்ன பண்றாருன்னா 11ஆம் பாவத்தில் இருக்காரு, 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியனை தொடர்பு கொள்றார்.
12th house இல்லை இருக்கக்கூடிய சூரியனை தொடர்பு கொள்கிறார். அப்போ இங்கே ஜீவக்கோளுக்கு சனியினுடைய பார்வை, ஜீவக்கோளான சூரியன் வந்து 12ஆம் பாவத்திலிருந்து ஜீவக்கோளை தொடர்பு கொள்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகளை, வியாதிகளை, ஏதாவது ஒரு டிரான்சிட் சரியில்லாதப்ப பிரச்சனை கொடுக்குங்கிறது விதி. கோச்சார சனி 2009 சிம்மத்தில் இருக்கும் பொழுது இந்த கோச்சார சனி 10வது பார்வையாக லக்னத்தை பார்க்குது. அந்த காலகட்டங்கள் இந்த டிரான்சிட்டு இவங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அப்போ வந்து ஒரு பெராலிஸ் ப்ராப்ளத்தில் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்னால அதுலேருந்து மீண்டு வர முடியல. ஒரு கை ஒரு கால் வராமல் இருந்தது. இன்னொரு பக்கம் இப்போ ஸ்ட்ரோக் ஏற்பட்டு இன்னொரு பக்கமும் ஒரு கை ஒரு கால் பாதிப்புகள் அவருக்கு கொடுத்துருக்கு. சரி, இப்போ இவர் வந்து இந்த பெண்ணை திருமணம் பண்ணுறார். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன்ல இருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கான KALAPURSHA தத்துவத்தில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, இவங்க மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 7வது வீடு அப்படிங்கிறது கணவனை பற்றி குறிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய 6வது வீடாக இருக்குது. மீன லக்னத்துக்கு 7ஆம் bhavam கணவன், கணவனுடைய நிலைகளை, கணவனுடைய குடும்பத்தை பற்றி, கணவனுடைய ஆரோக்கியத்தை பற்றி, அவரோட இருக்கக்கூடிய செக்ஸ் லைஃப்பை பற்றி சொல்லும். அப்போ மீன லக்னத்துக்கு 7வது வீடு அப்படிங்கிற கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது வீடாக வருது. அப்போ கணவருடைய HOROSCOPE இல் ஏதாவது ஜீவக்கோள்கள் பாதிச்சிருந்தா இவங்க ஜாதகம் அவங்களுக்கு மேலும் ஏதாவது வியாதிகளை, கடன்களை, பெரிய விரயங்களை கொடுத்துரும் அப்படிங்கிறது இவங்க ஜாதகம் இண்டிகேட் பண்ணுது. இப்போ ஜகத் லக்கணம் அப்படின்னா மேசம், எல்லாத்துக்குமே மேசம் வந்து பொதுவானது. அப்போ துளாராசி அப்படிங்கிறது இந்த நம்ம இந்த பூமியில் வாழ்கிற எல்லா ஆண் பெண் அவங்க எல்லாத்துக்குமே துலா அப்படின்னா பொதுவான கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். மனைவியாக இருந்தால் துளாராசி கணவனை பற்றி சொல்லும், கணவனாக இருந்தாங்கன்னா மனைவியை பற்றி சொல்லும். இப்போ இந்த துலாங்கிறது காலபுருஷனுடைய 7வது வீடு. அது மீன லக்கணத்துக்கு 8ஆ வந்திருக்கு. அப்போ மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவனோட 7ம் காலபுருஷனுக்கு 6ஆ வருது, காலபுருஷனுடைய 7ம் மீன லக்கணத்துக்கு 8ஆ வருது. அப்போ இந்த மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய மனைவியினுடைய HOROSCOPE இல் அல்லது தன்னுடைய கணவனுடைய HOROSCOPE இல் ஜீவக்கோளினுடைய காம்பினேஷன் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை, இவங்க கல்யாணங்கள் பாதிக்காது. லக்கணம், லக்கணாதிபதி, குருவோட காம்பினேஷன், பெண்ணாக இருந்தால் சுக்கிரனுடைய காம்பினேஷன் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த தொடர்புகள் சரியில்லை அப்படின்னா இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மீண்டும் அவங்களுடைய பொருளாதாரத்தில் உடல் ரீதியாக பெரிய துன்பத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே வரலாம். இது வந்து ஒரு அடிப்படையான அமைப்பு அங்கே இருக்குது. திசாபுத்தியும் அந்த பாவன்ற உபநட்சத்திரமும் பாதிப்பாக இருந்தால் அது நிச்சயமாக பாதிச்சிடும்.
அது பாதிக்கிறாங்களா அல்லது முழுமையாக வெளியில் வர்றாங்களாங்கிறது மற்ற காம்பினேஷனை பொறுத்து, பட் அடிப்படையாக பாதிப்பு தான். இப்போ இது வந்து முதல் மகளுடைய HOROSCOPE. இந்த முதல் மகளுக்கு வந்து சூரியன் அப்படின்னா தந்தையாரை குறிக்கும். அது வந்து 12வது பாவத்தில் இருக்கு. சந்திரன், சூரியனுக்கு வந்து சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. சூரியனுக்கு வந்து சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. அப்ப 12ஆம் பாவத்துல சூரியன், 12ஆம் அதிபதி சந்திரனவே சூரியன் வந்து 7வது Nadi விதிப்படி 1 5 7 9 7வது கிரக தொடர்புல சூரியனை வந்து சந்திரன் தொடர்பு கொள்றார். அப்படி தொடர்பு கொள்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அப்பாவுக்கு வந்து 12ஆம் bhavam அப்படிங்கிறது மருத்துவ மனையில் இருக்கிறது, உடல் ரீதியான நீண்ட நாள் பிரச்சனைகள் இருக்கிறது, 12ஆம் அதிபதியுடன் சேர்றதுனால நிறைய சொத்துக்கள் ஏமாந்துறது, விரயங்களை கொடுக்கறது, அவமானங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த காம்பினேஷன் கொடுத்துரும். இது வந்து இரண்டாவது மகள். இவங்க ஜாதகத்துல பாருங்க, காலப்புருஷனுடைய 9வது வீடு தனுசு ராசி. எல்லாத்துக்குமே தந்தையர் குறிக்குது. ஆண் பிறந்தாலும் சரி, ஒரு பெண் பிறந்தாலும் சரி, தனுசு ராசி அப்படிங்கிறது அவங்களுடைய அப்பாவை பற்றி, அப்பாவுடைய குணங்களை பற்றி, அப்பாவுடைய வம்சாவளிகளை பற்றி, அவங்களுடைய குலதெய்வங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் தனுசு. அது ரிஷபலக்கணத்துக்கு அது 8வது வீடாக வருது. அப்போ இங்கே 9 8 இருக்கிறதுனால இவங்க HOROSCOPE பிரகாரம் அப்பாவுக்கு 9வது பாவங்கிற தந்தை லக்னத்துக்கு 8ஆம் பாவமாக வர்றதுனால அப்பாவுக்கு நிறையா வலி வேதனைகளையும் துக்கங்களையும் பாதிப்புகளையும் கொடுக்குது அப்படிங்கிறது இங்கேயும் தெளிவாக இருக்குது. இப்போ சூரியன் அப்படின்னா பாருங்க, எப்பவுமே நம்ம ஒரு ஷார்ட்டாக நம்ம வீடியோ எல்லாரும் புரிகிற மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் விதிகள் நிறையா பொருந்துறதுனால நம்ம எல்லாத்தையுமே விளக்கங்களாக கொடுத்தா நீங்களும் மற்ற ஜாதகங்களை ஆய்வு பண்ணுறதுக்கு, அப்ளை பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்குங்கிறதான் என்னுடைய தாட். காலப்புருஷனுடைய 6வது வீடு, 8வது வீடு, 12வது வீடு, கன்னி, விருச்சிகம், மீனத்தில் எந்த பிளானட் இருந்தாலும் அந்த பிளானட்டு பொதுவாகவே ஒரு 25% சில பாதிப்புகள் அவருடைய காரகத்துவ ரீதியாக அந்த பாவ ரீதியான காரகத்துவத்தில் பாதிக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கு. அப்போ காலபுருஷனுடைய 8வது வீடு. யாரா இருக்கலாம் விருச்சிகத்தில் சூரியன் இருக்கோ ஒரு 25% அவங்க அப்பாவுடைய உடல்நிலை, அப்பாவுடைய தொழில், அல்லது அந்த ஜாதகனுடைய இருதயங்கள், அப்பாவுடைய சொந்தங்கள் அங்கே பொருளாதாரத்திலேயோ உடல் ரீதியாகவோ பாதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம்.
சனியோட 7வது பார்வை அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் சூரியனுக்கு 2ல கேது, சூரியனுடைய தொடர்பு இருக்குது. அப்போ சூரியனுக்கு சனி கேதோட தொடர்பு இருந்தால் அந்த 25% 75% பாதிக்க போகுதுன்னு அர்த்தம். அதோடைய திசாயே நடக்கும் பொழுது அது 100% எஃபெக்டில் கொடுத்துரும். இப்படித்தான் நம்ம பிரிக்கிறோம். அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சனி கேதோட தொடர்பு இருக்கனால காலப்புருஷனுடைய 9 லக்னத்துக்கு 8 வர்றதுனால இந்த இரண்டாவது பெண்ணோட ஜாதகத்திலையும் கூட அப்பாவை ரெக்கவர் ஆயிடுவார் அப்படிங்கிற கிரக காம்பினேஷன் இல்லை. அவர் பாதிக்கிற நிலையில தான் போறார். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இவரோட ஜாதகம் தன்னுடைய தனிப்பட்ட ஜாதகம் பாதிக்குது, மனைவியோட ஜாதகத்திலையும் அதிலிருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. முதல் மகளோட ஜாதகத்துலையும் இல்லை, இரண்டாவது மகளோட ஜாதகத்துலையும் இல்லை. இப்போ கோச்சார சனி கும்பத்தில் வந்தோடனே மீண்டும் என்ன பண்ணுவார்? தன்னுடைய மூணாவது பார்வையை ஜீவக்கோலை பார்ப்பார். இப்போ எச்சா பாதிக்குது. இப்போ அவங்களுடைய பாதிப்புகள் அதிகமாகுது. இப்போ கோச்சார கேது வந்து அடுத்தது சிம்ம ராசிக்குள்ளே வராரு. அப்போ சூரியன் குருவுக்கு கோணங்கள் வராரு. பிறந்த கால சனி இருக்கிற இடத்துல ராகு வராரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு ஏதாவது உடல்ல இருந்து ஆன்மா பிரியக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படிங்கிற டிரான்சிட்டை காமிக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு KALAPURSHA தத்துவத்தை காரகனை KALAPURSHA தத்துவத்துடனும் பாவத்துடனும் நாடியுடனும் எளிமையாக இணைத்து ஒரு சம்பவம் அதிலிருந்து ரெக்கவர் ஆகுமா, ரெக்கவர் ஆக மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். SULUR GK ASTRO வந்து Nadi வகுப்புகள் நம்ம நடத்துகிறோம். அதே மாதிரி ஜாமக்கோள் வகுப்புகள் நடத்துகிறோம். மாதாந்திர வகுப்புகள் வந்து ஃபஸ்ட் கிளாஸான ஆய்வுகள் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். அந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்க முடியாட்டியும் கூட உங்களுக்கு அந்த வீடியோ வந்துடும். நீங்கள் டைம் இருக்கும்போது பார்க்கலாம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.